வந்து ஜமனம் தான் வரல நீங்க வரட்டும் பார்க்கலாம்

வரும்போது <laughs> <laughs> கட்டி குடிச்சா நான் என்ன பண்ணேன் கொடுப்பேன் கொடுப்பேன் ஏய் மாத்த உட்கார நான் உன் கிளாஸ்ல பண்ணுமா அவன் கிளாஸ்ல அவன் உட்கார்றது கேடையா கிளாஸ்க்கு மாட்டிட்டு நானா சொல்லி தரேன் மாட்டிட்டு ஐயோ என்னடா பேசிட்டு இருக்கீங்க? நான் கொம்புடா மச்சான்டா. மச்சான், நான் கொம்புனே தள்ளி போடுறேன். மச்சான், டேய், மொக்கமா கேக்குறாங்க, முடிவு கட்டிறாங்க, ஓட்றாங்க.

சார் சரியில்லை தெரியுமா ஆமா சார் சரியில்லை பட்டை இல்ல அப்பா வந்து சார் எங்கடா பட்டன் சார் டவு பட்டை துளியா இந்த லட்சத்துல எது நானே வச்சேன் நான் குடிக்கும் போது ஊஞ்சலால கொடுத்தேன் சார் கொடுக்கும்போது வந்து ஊடுக்கே வந்து ரெண்டு கால் போட்டு டவுச் பட்டு குட்டுகிட்டு போய் இது என்ன தெரியாதா சார் இரண்டு கால் ஒரு பக்கமே பர நான் நான் மூசானேய் செய்ங்க அந்த சார் அதல போடுங்க நீட நீட நான் நான் நீ அப்படி செய்யலாமா சார் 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 பைடைஜி சார் பைதிக்கும் சார் எமமட் பைன் சார் எமமட் நெந்து தங் சார் எமமட் குந்த சார் எமமட் தல் சார் எமமட் பைதி குந்த சார் நான் எஜி நின்னு பாத்து இருந்தேன் சார் பைக்க ஏத்தி போய் ஏளமறா சொன்னாங்க சார் பைதிக்கு சார் யானில் மட் சார் பைக்க ஏத்தி வெடி வரல சார் எர்வார கட்டி சார் ஓடி வர மாட்டே சார் குட்டி கட்டி சார் வெங்குடி போடு சார் பைக்க ஏத்தி வந்து நிக்கற சார் பாருங்க பாருங்க பையத்தை ராஸ்கல் ஒரு வார்த்த கேட்டே எடுக்கறாங்க நம்ம அடிங்க சட்டே ஏ காவூர் பட்டா பாருல என் சாட்டிக்கு விட்டு வர்றாங்க એટલે મતલબ આ ઓતાના ઉપર ઉતરીને મજામાં હિતાય આઈ દેખાડે ના માતા હું જાય કરી ஏய் பல்லிகுடமே ஏய் நீ ஏன் வாயில சிகரெட்? clinical expelled படமால் ம מק collisionsாய் <laughs> detrimentalகுக் airpl optimizing ப்பார்ா chilly frequ lender யeday்குக் சொல்லி த Represent infring WOMAN Switzerlandrial だ Hearing Booksலு கலா salaries� Audi weedனcem ones rah etiqu calam Janeiroetzung mustache geil

सறி பகிலா? 적 Bonduga, त pakaiem wise... iringi available? cities sore.. Coffee not? apan AMA wan daha wan τ kijken ¿let's please go out his neighborhood Et wouldn't work that way, you don't have to introduce us why we've looked அட அடமாப் போடா எங்க அம்மா போண்டா சாண்டிட்டியா அம்மா போண்டா ஊரு ஊர்ல ஆனாலும் ஒரு போண்டா அதுக்கு முன்ன எங்க அம்மா போண்டா பேச்சி பேசிட்ரா போண்டா சுறிங்க போச்சு என்ன வேளை அடிமையா போச்சு அப்பா அம்மா தள்ளி போட்டாங்க அம்மா அந்த காலே வர போண்டா சாப் ஆசிக்கு போண்டா சாப் நான் ஆசிக்குடா வா எதுக்குடா ஆசிக்குது நீ அப்ப சாலா काय อาचारा नुस बेर பேசலாம் பீடி மாஸ்டரா

சார்

आऊ मी जाऊ मागियो ऐ तेच ना मनवडा ऐ ऐ साडी ओकार ऐ ऐ काय नाव पाशेगा हे पाढा मग तेय गाई ने वासीली दुवाडी बामाचा सिंचन किती दिसिरी राव आय ओ जो कारुली आ डाय रंगी उलायगा पाचा नसेला पाढा आडा बरा ऐ पटांगुचीडी या पटांगुचीडी நீ பாட ஆனா வர்த்தி பாத்துக்காடு பத்துவமா வத்தினு இல்லையா மாம முன்னாடி அழகு அழுகே உன் மனைவி காத்தவா உங்க சொல்லணும் શાંતિ <laughs> <laughs> அவை தான் சாத்தி குஞ்ச நரிதி சாத்தி சாதி பராட்டமா போச்சுமா சாரிய பேர் சாத்திய சத்ய உதவ இங்க தான் வருவேன் ஒளுங்க அம்மா சாந்தி வாங்குறீங்க டாங்க ராஜா வாக்கறீங்கடா ஏய் மேலங்கரைல காட்டுறாடா நான் என்னடா டோன்ட் டேக் ஏய் கை இறறேன் ஏய் என்ன ஏய் இங்கிலீஷ் தெரியாது போ இங்கிலீஷ் எங்களுக்கு வேண்டாம் ஆ இங்கிலிஷ் அபிநத் ஸ்கூலுக்கு வந்தா நீங்க தெர படிக்கிற எங்க வந்தா அப்ப நான் இங்கிலீஷ் கத்துறமா யாரு ஏய் சொல்றடா தமிழ் ஏய் முத가

அய்யே என்ன வேற ஏத்துறீங்களாப்பா என்ன வேலை டேய் என்னடா டேய் என்னடா உனக்கு என்ன உனக்கு என்ன உனக்கு பிரச்சனை என்ன யாருடா ஆமா வந்து وقعிட்டங்களாディ சீந்துறா பாண்டா அவ்ளோ கவூர் வர்ற மாட்டா கூட்ல

சொல்லூட் போட்டி பாஜர் பாபா தெரியுமா சொல்ற

சொல்லுடா சொல்லுடா கிச்சனல கிச்சனல சூப்பர் சூப்பர் கொலசேட் எல்லாம் சரியா ஓடுறதுக்கு குழந்தை குச்சு படுறாங்க அதுக்குமான நம்ம போற தெலாம் சொல்றியாமா அகரம் முதல்ல ஆதி பகவன் முதத்தியே உலகே கைக்கு வந்து பண்ணுங்களா காளி பகவன் முதத்தியே உலகே ஆன்லைன்ல சொல்லித் தின்ன

அடடே அடடே நான் جاي கேக்குறேன் பா நெத்து முருக்கே கட்டடி ஓடி செஞ்சிருக்க ஒரு நிமிஷம் அங்க நெத்து வந்து டவல் வெச்சிருக்கேன் தெற்க இல்லமா நல்ல ஓசிலே ஓட்டி அடிக்குறீங்க சார் அஜா நான் பாத்துறேன் வேற போய் கண்ணு சுத்துட்டே கட்டைய புடிச்சு கண்ணிய புடிச்சிரலாம் போக மாட்டேன் வேற வரேன் நான் பாறேன் ஆரே வாங்க ஏய் यार மே ஒண்ணு வர மாட்டே வர வாங்க ஏய் கண்ணிய போடா ஒண்ணு வர கொகு உடனே மாட்டியா அந்த ரவுண்டட் நினைக்கிறேன் யாரையோ ஒரு அல விட்டு போட்டிக்கு வாங்க வாடா ஏய் வா சாய் போறாங்க ரவுண்டட் கலருக்கு போயே பாக்கறேன் பாத்த அது என்ன கல்லு முச்சி போடுவாய் எங்க டே சாத்தா ஐ النا மேலே நாய் இருக்கு ஐ النا ஏறிட்டு உனக்கு இல்ல மெனத்துக்குப் புற வரணும் வேடி அண்ணா உடனே சட்டப்படி வரணும்ல ஓடிட்டு வர மாட்டீங்களா அது ஒரு பந்து எடுக்க வேண்டாமா எங்கே போறீங்க அண்ணா பாரு என்ன சொல்ற கொன்ன மாட்டீங்களா என்ன சொல்ல மாட்டேங்க அது தான் கேஸ் புரியுனா என்னானே கேக்குறேன் சொல்லு அவன் தலைக்கு ஒரு என்னடா என்னடா मजा ஆமா நம்ம இந்த மஞ்சல தலையில ஊத்தறான் சிங்கத்தை ஏபி தான் வாய் வாட்டை இந்த கவன் தெரியல ஊரடா சுட்டி சுட்டி ஊடுறடா இந்த அவன் இல்லடா அம்மா கிட்ட புடி கால பிடிச்சிட்டான் நம்மள டீல் பத்தி வரேன் வாய் ஏன் பின்னால ஏவா வா அந்த டவுஸ் டவுஸ் கேளு

அவளை வளையில இருந்து வர நான் டைக்க குடிச்சி அவள அடிச்சேனா. புடிச்சட்ட. மொத்த ஓய், ஊத்திrangle செட்டி பண்டாங்க. இந்த செட்டி மரினா நேர போய் கார்ல சுத்தி வாங்க போலாம்.